வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது மாதிரி, அதாவது தலைமை கரெக்டா இருந்தா எல்லா இடத்துலயுமே கரெக்டா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா.
ம்
அதாவது நம்மளோட ஒரு தூணே வந்து ஏடிஎம்கே ஒரு தூணே வந்து ஒரு கரெக்டா ஒரு ஆள் கரெக்டா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும்.
ம்
அது கரெக்டா மக்களுக்கு வந்து ஒரு சில இந்த பண அவங்களோட தேவைக்கு தான் எல்லாரும் யூஸ் பண்ணாங்க. இந்த கட்சி மூலமா நிறைய அதாவது பாத்தீங்கன்னா அவங்களோட தேவை தான் யூஸ் பண்ணாங்க.
ம்
EPS சொல்லலாம், OPS எல்லா பத்தியும் சொல்லலாம். அவங்களோட தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து மக்களுக்கு போய் சென்றடையுது.
ம்
ஸோ அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளை கரெக்டா ஒரு ஆளை ஒரு நேர்மையான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தாங்கன்னா கரெக்டா இருக்கும்ல.
ம் ம் ம்
ஸோ அதே இது நம்மளோட கட்சியிலையும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல நேர்மையான ஆளை தேர்ந்தெடுத்தா கட்சி மென்மேலும் வளரும்.
ம் ம் ம்
ஸோ அவங்க இவங்க நல்லது செஞ்சிருக்காங்க, இவங்க ஏரியால இது நல்லது செஞ்சிருக்காங்க, இவங்க ஏரியால இவங்க இவ்வளவு மக்கள் இருக்காங்க, இவ்வளவு மக்களுக்கு இவ்வளவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு நல்லது செஞ்சாவே கண்டிப்பா அவங்களோட பேரும் சரி, ரெண்டாவது பாத்தீங்கன்னா மக்கள் அதிகமா அவரை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசுவாங்க.
ம் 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 சரி சரி, பேசுவோம்.
அதானே உண்மை.
புருஷோத் பேசுங்க.
சார், இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, அதிமுக வந்து ஒற்றை தலைமையில் இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க எல்லாருமே.
ஆ
அது யாரா இருந்தாலும் சரி, ஒற்றை தலைமை இருக்கணும், அவங்க கட்டுப்பாடு எல்லாமே இருக்கணும்.
ஆ
அப்படிதான் மக்கள் எல்லாருமே விரும்புறாங்க.
ஆ
ஏன்னா இரட்டை தலைமை இருக்கும்போதோ இப்போ நாங்க எல்லாரும் சொல்லிக்கலாம், இப்போ நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படின்னு.
ஆ
ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கருத்து சொல்றாரு, அதுக்கு மாற்றா இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்றாரு மற்றவர்.
ஆ
இந்த மீடியா என்ன பண்றாங்கன்னா, ஏட்டி போட்டியா பேசுறாங்க, சண்டை அப்படி இப்படின்னும் போது மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி வந்துடுது.
ஆ ஆ ஆ
இது சரியான தலைமை இல்லை அப்படின்றதுனால இதுவா இருக்கு.
ஆ ஆ.
யாருக்கும் ஒற்றை தலைமையா இருக்கணும்.
சரி சரி, பேசுவோம்.
நான் பார்த்தேன் நேற்று இந்த இதெல்லாம் நிகழ்ச்சியில் அவர் ஓபிஎஸ் பேசுறதெல்லாம் பார்த்தேன்.
ஆ
ஓபிஎஸ் வந்து அன்றைய நிலையில இந்த 74 நாளும் அவங்களோட பேசாம இருந்தாரு. இவர் பதவியில முதல்வராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இடைக்கால முதல்வரோட இல்லை, அந்த இதுக்கு டைம் பீயிங் கூட இல்லை, முதல்வராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தவர் என்ன பண்ணாரு?
ஆ
அப்ப என்ன ஐடியாவில் இருந்தாரு? நாம முதல்வராகவே இருப்போம், அந்த அம்மாவை வந்து சசிகலா வந்து பொதுச் செயலாளராக வச்சுக்குவோம், நம்ம அப்படி காலத்தை தள்ளலாம்னு நினைச்சிட்டு அப்ப அவங்களோட ஒத்து போனாரு.
ஆ
அப்புறம் பதவி பறிக்கப்பட்டது, சட்டையை பிடிச்சி புடரியை பிடிச்சி கைது போட்டு வாங்கிட்டாங்க.
ம்
அந்த பறிக்கப்பட்ட நிலையில அன்னைக்கு அவர் வந்து அன்னைக்கு உளர்றதெல்லாம் வேற,
ம்
இன்று பாச பிணைப்போட உளர்றதெல்லாம் வேற.
ம்
இதற்கு இடையில இந்த ஆணையங்கிற ஒன்று இவனுடைய இதுக்கு யார் பொறுப்பு, யார் காரணம், அதுக்கு எவ்வளவு ரூபா செலவு,
ம்
மக்களை வந்து எப்படி எப்படிலாம் ஏமாத்துறீங்க, எப்படி எப்படிலாம் கொள்ளடிக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் வந்து செயல்படுறாங்க, அதனால இப்படி ஒரு ஆணையம்னு ஒண்ணு அமைச்சு இப்படி எல்லாம் நாரடிக்கிறாங்க. அதுல வந்து முதல்ல பேசுறதுக்கும் இப்ப பேசுறதுக்கும் சம்பந்தம் இல்லாம பேசும்பொழுது மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, மக்கள் எப்படி பாக்குறாங்க, அவங்கள தொண்டர்கள் எப்படி பாக்குறாங்க, கொஞ்சம் கூட வந்து என்ன சொல்றது, வந்து அவங்க அறிவுபூர்வமா பேசுறாங்களா இல்ல ஆற்றல் பூர்வமா பேசுறாங்களா, இருக்கிறவங்க எல்லாரும் மடையர்கள் நினைச்சு பேசுறாங்களா, என்னால புரிஞ்சுக்க முடியல. நெஞ்சு ரொம்ப வலிக்குது எனக்கு.
வாழ்ந்து முடிந்த பாரத ரத்னா புரட்சி தலைவர் அவர்களும் பாரத செல்வி புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தன்னலம் கருதாது பிறர் நலம் மட்டுமே, அதாவது பொதுமக்களுடைய நலன் மட்டுமே கருதி வாழ்ந்து மறைஞ்சாங்க. ஆனா தற்போது உள்ள சூழ்நிலைகளை பாத்தீங்கன்னா தன்னலம் மட்டுமே, தனக்கு மட்டுமே, தன்னுடைய நலம் மட்டுமே பெரியது என்று கருதி இந்த லெட்டர் பேடுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதிமுக கழகத்துடைய உரிமைச்சீட்டுக்கு பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். அந்த மரியாதை ஒண்ணுமே இல்லைண்ணே. இப்ப அது இந்த ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா அடியிற்கண்ட சொத்துக்கு நான் அடிமை அப்படின்னு கையெழுத்து போட்டு ரெடியா வச்சாச்சு, நீங்க என்ன வேணாலும் உள்ள பண்ணிக்கலாம்னு. இந்த மாதிரி இப்ப சூழ்நிலையில இப்ப நம்ம பேசி முடிச்சோம்னா கூட அடுத்த செகண்ட்லயே பாத்தீங்கன்னா நேரம் லெட்டர் பேனாவில் எடுத்து எழுதி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு போக்கு போய்கிட்டு இருக்கு. மற்றொன்னு பாத்தீங்கன்னா நான் திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு மாவட்ட வாரியாக என்ன ஊராட்சி மன்ற வாரியாக பேரூராட்சி வாரியாக நமது அனைத்து அதிமுக தொண்டர்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே உறுப்பினர் கார்டை கேட்டோம்னா சத்தியமா உறுப்பினர் கார்டு ஒருத்தர் கையில கூட இருக்காது. எனக்கு என்ன கார்டு கொடுக்கல, ஆனா என் பேரு சேர்த்திருக்காங்க, எலெக்ஷனுக்கு மட்டும் நோட்டீஸ் வருது, எங்கம்மா கார்டு? கார்டு இருக்காது. ஏன்னா அவங்க பேரை எழுதி அந்த நேரம் வச்சுக்கிறது. அப்ப நீங்க சொன்ன மாதிரி பினாமி யாரு அந்த பேர்ல போயிடும், அந்த இதுல போயிடும். யாருக்கிட்டமே நம்ம மாவட்ட வாரியா ஊராட்சி வாரியா நம்ம கணக்கெடுத்து நம்ம அதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர்கிட்ட உறுப்பினர் கார்டு அவங்க அவங்ககிட்ட போய் சேரணும்னா அப்ப அதான கிளை செயலாளருடைய பொறுப்பு இருந்தது. எம்ஜிஆர் இருக்கும் போது அந்த மாதிரி தானே அந்த ஒரு கிளை செயலாளர் இருக்குங்கிறது ஒரு மரியாதை இருந்தது. ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவமான ஒரு சந்திக்கக்கூடிய சக்தியும் இருந்தது. நேரடியா பாரத ரத்னா அவங்களை புரட்சி தலைவரை போய் பார்க்கலாம், அம்மா அவர்களையும் அதே மாதிரி. ஆனா அதுக்கு இப்ப சுத்தமாவே மதிப்பே இல்லாம போச்சு. இந்த விசாரணை ஆணையம் வந்து இதோட முடியுமா இன்னும் தொடருமாங்கிறது அந்த விசாரணைக்கு நான் வரவே இல்லை. எனக்கு ஒரே கேள்வி, நம்ம பாரத ரத்னா புரட்சி தலைவர் தோற்றுவித்த அந்த அதிமுக கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரணும். அதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கிறீங்க. அந்த முன்னுதாரணமானது இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னோக்கி செல்லணும். அதுதான் என்னுடைய ஆசையும், எல்லா எம்ஜிஆர் மன்ற தலைவர்களுக்கும் அதான் விருப்பம்.
இப்ப இந்த ஆணையத்துடைய விசாரணை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி,
நீ உங்க மனசுல உள்ளது. ஏன்னா நீங்க வந்து பாரத ரத்னா கிட்டே இருந்து நீங்க ஆட்சி அமைச்சவங்க. நான் இந்த கொஸ்டினை உங்ககிட்ட கேக்குறேன்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கு மட்டும்.
இல்ல இல்ல, நீங்க அது பாருங்க, நேற்று தந்தி டிவியில பேசியிருக்கேன், சன்னில பேசியிருக்கேன், 2-3 பேசியிருக்கேன். நம்ம நீங்க சொல்றதெல்லாம் கேட்போம்.
ஆனா இப்ப வந்து எப்படின்னா, ஒரு பெரியவர் சொன்னார்ல, ஒரு ஆதங்கப்பட்டார் தெரியுமா, அதே நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பேசினாங்க, அவங்க பேரு கூட தெரியல. அதாவது இப்ப இருக்கிற வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு ஒற்றை தலைமையை தானே ஓவராலா எல்லாருமே இப்ப விரும்புறது வந்துட்டு ஒற்றை தலைமை தான். இப்ப எப்படின்னா ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு முன்னாடி இருந்த நிலைமை எப்படி இருந்தார், பெரியவர் இப்ப சொன்னார்ல, அவர்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாரு பாருங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான், வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அவர் என்ன நினைச்சாரு, நம்ம முதலமைச்சரா இருக்க போகும்போது அந்த அம்மா பொதுச்செயலாளர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்ல, நம்ம இதுலயே பேச பண்ணிடலாம் அது அப்படின்னு அவர் நினைச்சாரு. கூட்டிட்டு கொண்டு போய் மண்டையில பிரடியில கட்டி அந்த பதவியை கொடுக்கணும்னு அவர் கதறினாரு இல்லையா? அப்புறம் இந்த அம்மா என்ன செஞ்சுச்சு, இந்த அம்மா வந்து ஒரு மனுஷியாவே இல்லாம எடப்பாடிய வந்து ஒரு ஒரு ஆம்பளைன்றே நினைக்காம என்னமோ ஒரு பொட்டை பையில புடிச்சு இப்படி இழுப்போம்ல அந்த மாதிரி அப்படியே அப்படியே அப்படி பிரடியில போட்டு இழுத்து இவன் தான்டா முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்னமோ ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணது மாதிரி தான் அந்த இடத்துல நடந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம இப்ப உள்ள EPS என்ன செஞ்சாரு, அப்படியே தவந்து போய் எல்லாரும் எல்லா இதுலயும் எல்லாரும் பார்த்தோம் அந்த விஷயத்த, தவந்து போய்
எதிர்காலம் என்ன,
கால்ல உளுந்து காலை வாரினாரு. ஆனா அது சாணக்கியத்தனம். ஒரு வழியில வந்துட்டு EPS வந்து நான் பாராட்ட கூட கடமைப்பட்டிருக்கேன். எப்படின்னா, இந்த ADMK அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வந்துட்டு ஒரு சாரார் சாதியினருக்கு ஒரு பிடியில வந்து இருக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இன்றளவு வந்து அதை முயற்சி பண்றாங்க. முக்குலத்தோர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு முக்குலத்தோர் வந்துட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருந்து நீங்க வந்து எதிர்பார்த்தீங்கன்னா அவங்கதான் மைனாரிட்டி கம்யூனிட்டி. அதனால பிரிச்சு பாருங்க,
பேசுவோம் இல்ல, நம்ம சாதி ரீதியா வேண்டாம். நம்ம பொதுவா இப்ப இந்த ஆணையத்துல OPS சொன்ன பதில்கள் ஏற்புடையதா இருக்கா? அதுதான் இன்னைக்கு தலைப்பு.
ஏற்புடையதே அல்ல. அவர் பேசுறது ஏற்புடையதே அல்ல. அவர் வந்து எப்படின்னா, அவர் பேசின முந்தைய கருத்துக்கும் இன்றைய கருத்துக்கும் வந்துட்டு சரியான பதிலே அல்ல. அவர் சொல்ற எல்லா பதிலுமே வந்துட்டு யாரோ ஒருத்தருக்காண்டி அவர் சொல்ற பதில் மாதிரிதான் இருக்கு. அவர் சொந்த கருத்தே இல்ல இங்க. அந்த சொந்த கருத்தே இல்லையே. அதை நம்ம எல்லாருமே பாக்குறோம். எல்லாருமே படிப்பறிவு உள்ளவங்க தானே. ஆறு அறிவு, அத இறைவன் படைப்புல நம்ம எல்லாருமே பேசக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் அனைவருமே சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். எல்லாருக்குமே 200 கிராம் மூளை இருக்கு, எல்லாருக்குமே சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குல்ல. அவர் அன்றைய பேச்சு என்ன, எதுக்காண்டி போய் அங்க போய் அம்மா உடைய சமாதியில உட்கார்ந்து தான் அந்த இது பண்ணினாரு, தியானம் பண்ணாரு. இப்ப என்ன வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு? அன்றைய காலகட்டத்துல வந்து ஜெயலலிதா அம்மையார் மறைந்த காலகட்டத்துல யார் முதலமைச்சரா இருந்தது, அப்ப என்னென்ன வேலையெல்லாம் ஊழல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் ஓபிஎஸ்க்கு நிச்சயமாக தெரியிருக்கும். அது எப்படி அவர் தெரியாதுன்னு சொல்ல வரலாம்? அவர் பேசுறதுல வந்து 100% இல்ல 200% பொய்யான வந்து தகவலை தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மேலும் வந்துட்டு அந்த ஒரு சின்ன ஒரு பையன்
எல்லாரும் என்ன கேட்போம்.
சார் அம்மா இருக்கு சும்மியும் ஆஸ்பத்திரியில போச்சுமியும் ஜெயில அங்க இருக்க சும்மியும் அவங்க என்ன தெரியுமா சார் சொன்னாங்க, பார்க்க விட மாட்டேங்காங்க, இதாக்க மாட்டேங்கிறாங்க சொல்லி சொன்னாங்க.
பேசு. ஆ
இதே பன்னீர்செல்வம் இதே விட மாட்டேங்காங்க.
ஆ
அவங்க தான் சொன்னாங்க இது காரணம் அவங்க தான் இருக்கும், அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் இது பண்ணணும்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க.
ஆ
இது இப்போ அவங்களே போய் இது இப்படி சொல்றாங்க, இல்ல குடும்பத்தாரங்க வந்து குடும்பத்தார் வந்து அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. இது என்ன எப்படின்னு தெரியல.
ஆ
நான் ஏடிஎம்கேல தான் தோவால ஒன்றியம் சார். இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தோவால ஒன்றியம் இது.
ஆ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
ஆமா ஆமா, தலவானாச்சி தெரியுமா? தலவான அண்ணாச்சி,
ஆமா, தலவா சுந்தரம்.
தலவா சுந்தரம் அவங்க கூட தான் சேர்ந்து ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒர்க் பண்ணது.
சரி, அதாவது ஓபிஎஸ் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிறீங்க.
அதனால ஆமா சார், இது மாத்தி மாத்தி சொல்றாங்க, இது எப்படின்னு தெரியல.
ம்
ஃபர்ஸ்ட் கட்சியில சொன்னாங்க சசிகலா அவங்க ஒன்னு தீர்மானம் கொண்டு வந்திருக்கு இருக்கு வருங்க அவங்க தான் சொன்னாங்க.
ம் ம்
லாஸ்ட்ல இப்படி இப்படின்னு சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, எப்படின்னு தெரியல.
ம்
நல்லபடியா ஒரு கட்சி எப்படியாவது ஏடிஎம்கே எப்படியாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும் சார். இது வந்து சரிப்பட்டு வராது. அவங்க எப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, இது சரிப்பட்டு வராது.
சரி.
பூமணி.
பூமணி, பேசுங்க.
இது வந்து எப்படின்னா, இப்ப வந்து நம்ம முதலமைச்சரே வந்து அவங்க தான் சார் உட்கார வச்சுட்டு போனாங்க. இது வந்து யாரும் கருத்து எதுவும் சொல்ல வேண்டாம், இருக்கிறது மனசுல இருக்கிறத சொல்றேன் சார்.
ம்
முதலமைச்சர் அவங்க தான் உட்கார வச்சுட்டு போனாங்க. இப்ப அவங்க வந்து தலைமையா இருக்கிறதுனால நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார். அவங்க வந்து அம்மா கூட இருந்து அத்தனை காலமா இருந்துட்டு தானே சார் போயிருக்காங்க. அவங்க வந்து
இல்ல தம்பி, இல்ல இல்ல, அதாவது இது வந்து அம்மா கூட யார் இருந்தாங்கன்னா அம்மா கூட கார்ல போற டிரைவர் கூட கூடவே தான் இருந்திருப்பாங்க.
ஆமா சார்,
ஒரு ஊழல் வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளி இப்படிங்க வழக்கமே எல்லா எலெக்ஷன் பிரச்சாரத்துல என்ன சொல்லுவாங்க, லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை அமைக்க எங்களுக்கு வாக்களிங்கள்னு கேட்போம். நீங்க ஊழல் வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளியை கட்சிக்கு இப்ப வச்சுக்கிட்டு போய் நீங்க லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கிற நீங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா?
ஆமா சார், ஆமா சார், அது கரெக்டு தான் சார், கேட்க முடியாது.
அதனால நம்முடைய நிலைப்பாடுங்கிறது அவங்கள கட்சியில சேர்த்துக்கலாம், அது இல்ல அவங்களுக்கு ஒரு கௌரவமான ஒரு பதவியை கூட கொடுக்கலாம்.
சரிங்க
ஆனால் அவர்களது தலைமையில அதிமுக செயல்பட முடியாது, கூடாது.
சரி, கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இல்ல இந்த ஓபிஎஸ் சொன்னாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த அம்மா மரணத்துல மர்மம், அதை சொல்லுங்க.
அதை பத்தி இல்ல சார், அது வந்து ஆறுமுகசாமி ஆணையத்துல வந்து விசாரணை கமிஷன் வச்சதே அவர்தான். ஆனா இப்ப அவரு மாத்தி சொல்றாரா இல்ல கரெக்டா சொல்றாரான்னு தெரியல சார். ஆனா அவர் சொன்னது ஒரு பக்கம் நியாயம் தான் நான் சொல்றேன் சார்.
இல்ல ரெண்டுல ஏதோ ஒண்ணுதானே சரியா இருக்கு. ஒன்னா அன்னைக்கு சொன்னது சரின்னா இன்னைக்கு சொன்னது தப்பு, இன்னைக்கு சொல்றது சரின்னா அன்னைக்கு சொன்னது தப்பு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இதுல எது சரின்னு நினைக்கிறீங்க, எது தப்புன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சொல்றது தெரியல சார்.
சரி,
நம்ம தனியா பேசுனா பரவாயில்ல, இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் பார்த்து.
பரவாயில்ல. அது நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, எல்லாம் நமக்குள்ள இருக்கிறவங்க தானே, வேற என்ன?
என்னோட கருத்து அவர் சொன்னதுல தப்பு இல்ல, நார்மலா தான் சொல்லியிருக்காரு.
எப்ப சொன்னதுல தப்பு இல்ல? அன்னைக்கு சொன்னதுல தப்பு இல்லையா, இன்னைக்கு சொன்னதுல தப்பு இல்லையா?
இன்னைக்கு சொன்னதுல தப்பு இல்ல சொல்றேங்க.
அப்ப அன்னைக்கு சொன்னது தப்புங்கிறீங்க.
ஆமா சார், ஆமா சார். அன்னைக்கு போய் தர்மத்தை இருந்தது தப்புன்னு நான் நினைக்கிறேன் சார். இன்னைக்கு சொன்னதே பரவாயில்ல, நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு சார் நான் நினைக்கிறேன்.
சரி
நெய்வேலிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் தெய்வசிகாமணி.
சரி, கருத்து சொல். தெய்வ சிகாமணி சொல்லுங்க.
ஆ ஆமாம் சார். சொல்லுங்கள் சார்.
இல்ல உங்க கருத்து என்ன? ஓபிஎஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது இப்போ சொன்னது தப்புன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இப்ப சொன்னது தப்பு.
ஆ ஆமாம் சார். ஏற்கனவே அதுக்கு அவங்களுக்கு தான் வந்து தர்ம யுத்தமே பண்ணுனாரு. இப்போ தனிப்பட்ட மரியாதை இருக்குன்னா, அப்புறம் அது முன்னாடி பண்ணது பிரயோஜனம் இல்லாம போன மாதிரி இருக்குல்ல சார்.
ஆமா, முன்னாடி வந்து அப்ப அதுக்கு இது முரணா இருக்குதுங்கிறீங்க.
ஆ ஆமாம் சார்.
சரி சரி, இதெல்லாம் ஊர்ல எல்லாம் என்ன, இதை பத்தி எல்லாம் ஊர்ல என்ன பேசுறாங்க?
அவரு அது இத இத அவரு வந்து இந்த மாதிரி சொன்னதே தப்புன்னு தான் சார் சொல்றாங்க.
ஓ, எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க.
ஆ ஆமா சார். அவரு முன்னாடி அந்த மாரி இருந்துட்டு, இப்ப அவங்கள ஒதுக்கி வச்ச பிறகு திருப்பி கூப்பிடுற மாரி இது பண்றாங்களே! அப்படின்னு ஒரு மாதிரியா எல்லாமே ஒரு இது
தப்பா தான் பேசுறாங்க ஓபிஎஸ்.
தான் பேசுறாங்க சார்.
சரி,
2 பேரும் ஒண்ணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. EPSம் சாரும். அத இவரு மாறி மாறி பேசுறதுல இவரு தேவையில்லாத வாய விடுறான் மாரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஹலோ,
பேசுங்க, உங்க கருத்து சொல்லுங்க.
நாங்கள் வேலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் சார். கரெக்டான தலைமை இருந்தால் தாங்க சார் அதிமுக வழி நடத்த முடியும். அம்மா போல் வழி நடத்த முடியும். அப்போதான் சார் கரெக்டாக நடப்பாங்க. ஜனங்க ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த ஆட்சியை. அம்மா போல் செயல்படணும். அதுக்கு சரியான தலைமை வேணும்.
உங்க பேர் என்ன?
என் பேர் பாபு சார்.
பாபு, அணைக்கட்டு தொகுதி. இப்ப அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சாதாரண கிராமத்துல கட்சிக்காரங்க இதை பத்தி என்ன சொல்றாங்க? நேத்து ஓபிஎஸ் சொன்னதை பத்தி எல்லாம்.
அது எப்படியோ பேசுறாங்க சார். ஏன்னா கூட இருந்தீங்கன்னா குழி பறிச்சுட்டாங்கன்றாங்க. அது வேற. இப்போது நடக்கிற எலெக்ஷன்ல சரியான தலைமை வேணும். அம்மா ஆட்சி போல நடத்தணும். அதுக்கு சரியான ஆள் வேணும்.
இப்ப இருக்கிற தலைமையெல்லாம் சரியா இல்ல, ஒரு நல்ல வலிமையான ஒரு தலைமை வேணும்.
ஆமா, அம்மா போல ஸ்ட்ரிக்டா நடத்தணும் ஆட்சி. அப்பதான் ஜனங்க முதல்ல நம்பிக்கை வரும். நெக்ஸ்ட் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சரி, ஒன்று மட்டும் அதிமுக வேணும்.
வேணும்.
அடுத்து வந்து தலைமைங்கிறது ஒரு தொண்டர்களா பார்த்து தேர்ந்தெடுக்கலாமா?
சரிங்க சார், செய்யலாம் சார்.
அம்மாவை போல தலைமை வேணும்னா அப்புறம் அது யாரு? எல்லாரும் சொல்லுவாங்க நான் தான் நான் தான் நான் தான். அதுல யாருங்கிறது யார் முடிவு பண்றது? இந்த இவங்க தலைமையா இருந்தா நல்லா இருக்கும்னா அதை எல்லா தொண்டர்களும் சேர்ந்து முடிவு செய்ய சொல்லலாம்ல.
அதுக்கு ஆமா சார், அதுக்கு அம்மா போல ஸ்ட்ரிக்டா செய்யணும் ஆட்சி.
சரி, சரி, பேசுவோம்.
சார் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், பேசுங்க தம்பி.
சார் இவரு சார் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று இத்தனை நாளா சின்னம்மாங்கிறவரே சொல்லவே இல்லைங்க. நேற்று மட்டும் பேட்டி கொடுக்கும்போது சின்னம்மா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? இவ்வளோ நாளா சசிகலான்னு பேரை மட்டும் தான் சொன்னாரு, இப்போ மட்டும் சின்னம்மான்னு சொல்றாரு. அதனால அவரு எதனால சார் அப்படி சொல்றாரு? இவ்வளோ நாளா சொல்லாத.
சரி, இல்ல அதனால தப்புங்கிறீங்களா? ஓபிஎஸ் சொன்னது தப்புங்கிறீங்களா என்ன?
இல்லைங்க சார், தப்பு தாங்க சார்.
சரி, உங்க ஊர்ல எல்லாம் என்ன சொல்றாங்க? கிராமத்துல எல்லாம் உங்க ஊர்ல நம்ம அதிமுக கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க இதை பத்தி? அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஊர்ல வந்துங்க சார் எல்லாம் ஒற்றை அனலைட் பண்ணியாச்சுங்க சார். ஊர்ல வந்து ஒற்றை தலைமையுடன் இருக்க வேண்டும்னு சொல்றாங்க சார்.
ஒற்றை தலைமை தான். அந்த ஒற்றை தலைமை தொண்டர்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல பிஜேபி பார்த்து முடிவு பண்ணணுமா, இல்ல இவங்களா கட்டமைச்சு எடுத்து பேசி முடிச்சுக்கணுமா?
இப்போ ஒற்றை ஆமாங்க சார். இல்லைங்க சார். இல்லைங்க சார், ஏடிஎம்கேவிலேருந்து கழகத்துல இருந்து கிளை செயலாளர் முதற்கொண்டு தேர்ந்தெடுத்தாதாங்க சார் கரெக்டா இருக்கும்.
அப்ப அடிப்படை உறுப்பினர்களால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
அமைச்சர்கள் வந்து ஆமாங்க சார், வாக்கெடுப்பு நடத்தி தலைமையை தேர்ந்தெடுக்கணுங்க சார். ஏன்னா இப்போ ரெண்டு தலைமை இருந்துட்டு ரெண்டுமே சரிவர செயல்படவில்லைங்க சார்.
சார், கடலூர் மேற்கு மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதி.
புவனகிரி, என்ன உங்க ஊர்ல எல்லாம் ஓபிஎஸ் நேத்து சாட்சி சொன்னதை பத்தி என்ன சொல்றாங்க?
அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும் போது அப்போது தமிழக அரசை கொண்டிருந்தது நமது மதிப்பிற்குரிய ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒரு முறைதான் கண்ணாடி வழியாக பார்த்தேன் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்படி இருக்கும்போது இப்போது சசிகலா அம்மையாரை அவர் ஆதரிக்கும், மறைமுகமாக ஆதரிக்கின்றார், ஆதரிக்க வந்து விடுவார் என்ற நோக்கத்தில் மக்களும் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கொண்டு வந்தது நமது இரட்டை இலை சின்னம். அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒருமையாக இருந்தால் மட்டுமே நம்மளுடைய சின்னமும் புரட்சி தலைவருடைய எண்ணமும் நமது அம்மா அவர்களின் கனவும் நினைவாகும். இதுதான் ஐயா நம்ம என்னுடைய கருத்து.
அதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்ததை கேட்டாங்கன்னா, இப்ப அடுத்தது தர்ம யுத்தம் எங்க நடத்தலாம்னு ஓபிஎஸ் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை தேனியில நடத்துறாரா இல்ல சென்னையில நடத்துறாரா?
இனி தர்ம யுத்தம்னா தர்ம அடிதான் விழுகும். தர்ம யுத்தம்னா தர்ம அடிதான் விழுகும்.
உண்மையாலுமே பாத்தீங்கன்னா இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தம். இப்படி ஒரு தலைவரை நாம இவ்வளவு நாள் வச்சிருந்திருக்கிறோமா, ஒரு முதலமைச்சரா வச்சிருந்திருக்கிறோமா அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு வருத்தத்துல தான் போயிட்டு இருக்குது அதிமுக தொண்டர்கள் நிலை. மேல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடுத்தது சசிகலா அம்மா பின்னாடி போனா ஏதாவது கிடைக்குமா, அடுத்தது ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு அதுக்கான வியூகம்லாம் வகுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. மிக விரைவில் இந்த இரட்டை தலைமையோட முகத்திரைகள் கிளியறதுக்கான வாய்ப்புகள் கிட்ட நெருங்கிட்டு இருக்குது.
இதுக்கு நீங்க அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு வலிமையான உள்ளம் உருவாக்குறதுக்கும் உங்களோட ஒத்துழைப்பு வேணும்.
ம்.
அதுக்கு நீங்க தான் அதிமுக தொண்டர்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
மிக மிக விரைவில் ஒரு ஒத்த தலைமை வந்து வலிமையான தலைமையா இருக்கணும்.
ஆமா.
அதற்கான முயற்சிகளை எடுங்கண்ணா. இவங்களை வச்சுக்கிட்டு நம்மளால சமாளிக்க முடியல.
<laughs> சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.